வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவே ஒரு சோகத்தில் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏர் இந்தியா விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானது. இந்த விமானத்தில் கிட்டத்தட்ட இரநூத்தி நாலு பேருக்கு மேலே வந்து உயிரிழந்ததாக சொல்லப்படுது. இந்த விமானம் பார்த்தீங்கன்னாக்கா Ahmedabad ல இருந்து ஏர் இந்தியா விமானமான Boeing seven eight seven eight இந்த விமானம் பார்த்தீங்கன்னாக்கா லண்டனுக்கு பறந்து போயிருக்கு. பறந்த ஒரு சில நிமிடத்திலே பார்த்தீங்கன்னா இந்த விமானம் கட்டுப்பாட்டை இழந்து அங்கே இருக்கிற ஒரு மெடிக்கல் காலேஜோடைய கேண்டீன் மேலே விழுந்திருக்கு. அதாவது மகானி நகர் அப்படின்னு சொல்கிற ஒரு பகுதியில் இருக்க ஒரு மெடிக்கல் காலேஜோடைய கேண்டீன் மேலே வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணிச்சு இந்த விமானத்தில் இரநூத்தி நாலு பேர் உயிரிழந்ததாகவும் நாற்பத்தி ஒரு பேர் படுகாயமடைந்ததாகவும் கூறப்படுது. இதில் ஒருத்தர் மட்டும் உயிர் பெற்றதாக சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த மருத்துவக் கல்லூரியுடைய கேண்டீன் பகுதியில் இருந்த மாணவர்களும் காயமடைந்து ஹாஸ்பிட்டலில் சீரியஸான முறையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் தீயணைப்பு வீரர்கள், ராணுவம், என்டிஆர்எஃப் குழுக்கள் வந்து மீட்பு பணியில தீவிரமாக ஈடுபட்டு இருக்காங்க. விபத்துக்கான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் முழுமையாக தெரிய வரல அப்படின்னாலும் இந்த விபத்தால் பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த பாதிப்பு மக்களால் ஈடுகட்ட முடியாத அளவில் ரொம்ப பெருசாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த விபத்து இந்தியாவே உலுக்கிய ஒரு பெரிய சம்பவமாக இருக்குது. இது கடந்த பதினைந்து ஆண்டுகளில் இல்லாத ஒரு மிகப்பெரிய சம்பவமாகவும் ஏர் இந்தியா இது மாதிரியான விமான விபத்துகளால் மக்களுக்கு விமானத்தில் பயணிப்பது ரொம்ப அச்சத்துக்குரிய ஒரு விஷயமாக மாறுது. உங்களுக்கு
உங்களோட கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.